அச்சோ, இப்போ ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வந்தாச்சு. மாமாவை எப்படி சொல்லி போக வைக்கிறது? டாக்டர் மேடம் மட்டும் பார்த்துட்டா போதும், மாமாவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போயிடும். அதை கேட்டார்னா கண்டிப்பாக அவர் மனசு உடஞ்சு போயிடுவார். கடவுளே, நான் இப்போ என்ன பண்ணுறது? எப்படி நான் அவரை போக வைக்கிறது?
தேனு, தேனு.
ஆ மாமா, என்ன மாமா?
மேடம் அவங்க கொஞ்சம் பிஸியாக இருக்காங்களா?
நான் தான் அப்பவே சொன்னேன்ல, அவங்க ரொம்ப பிஸி, நம்ம உடனே பார்க்கணும்னு நினச்சாலும் பார்க்க முடியாது. அப்போ சரி வாங்க மாமா போகலாம்.
எங்கே தேனு கூப்பிடுற?
நம்ம வீட்டுக்கு.
வீட்டுக்கா?
ஆமாம், டாக்டர் தான் பார்க்க முடியலல்ல, ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. இன்றைக்கெலாம் முகூர்த்த நாள், அதனால் லேபர் வார்டில் நிறையா ப்ரெக்னென்சி உமன்லாம் இருப்பாங்கல்ல, அதனால் மேமை பார்க்க முடியாது. நம்ம போயிட்டு ஒரு 3 நாள் 4 நாள் கழிச்சு வருவோமா?
அப்புறம் மாமா நான் எதுக்கு இருக்கேன்?
இல்லை, எனக்கு புரியல.
நான் அடிச்சு பிடிச்சி எப்படியோ அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டேன்.
என்ன அடிச்சு பிடிச்சி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாரா? ஐயோ, எதுக்கு வாங்கணும்?
என்ன தேனு, போலாமா?
மாமா, உங்களுக்கு ஆஃபீஸில் மீட்டிங்னு சொன்னீங்கல்ல?
சொல்லலையே.
சொன்னீங்க, நீங்கள் மறந்துருப்பீங்க. முக்கியமான மீட்டிங்காக இருக்கும், நீங்கள் வேணால் போயிட்டு வாங்களேன். நான் மேடமை பார்த்துட்டு ஈவினிங் போல் உங்களை கூப்பிட்றேன்.
அதெல்லாம் எதுவும் வேணாம். மீட்டிங்கும் ஒன்றும் கிடையாது. அப்படியே மீட்டிங் அட்டன் பண்ணுறதா இருந்தால் என் ஃப்ரெண்டு ராகவ பார்த்துப்பான். அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம், சரியா?
அச்சோ, அப்போ கண்டிப்பாக போய் ஆகணுமோ?
என்ன தேனு யோசிச்சுட்டே நிற்கிற?
இல்லை மாமா, எத்தனாவது டோக்கன்?
ஏன் மேடம் தெரிஞ்சாதான் வருவீங்களோ?
இல்லை இல்லை, சும்மா கேட்கலாம் தான்.
நீயே சொல்லு, எத்தனாவது டோக்கனாக இருக்கும்?
50க்கு மேலே டோக்கனாக இருந்தால் பார்க்கவே முடியாது, அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லிடலாம். ஒரு வேளை 10, 15க்குள்ளே இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? இந்த மேடம் வேற சீக்கிரமாக எல்லாத்தையும் பார்த்து அனுப்பிடுவாங்க. அச்சோ, நான் இப்போ என்ன பண்ணுறது?
என்ன தேனு, என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஆ, எத்தனாவது டோக்கனாக இருக்கும்னு யோசிக்கிட்டு இருக்கேன் மாமா.
யோசிச்சிட்டியா?
ஆ,
எங்க சொல்லு பார்ப்போம்.
அது எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ கும்பலில் நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னா அது ஒரு 30வது டோக்கனாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
எப்படி தேனு இவ்வளோ கரெக்டாக சொல்கிற?
பார்த்தீங்களா, 30வது டோக்கன்லாம் வந்துச்சுன்னா ஈவினிங் டைம் ஆகிடும். அப்போ நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு நைட் ஆகிடும். அத்தை திட்டுவாங்க. பேசாமல் ஒரு 4 நாள் கழிச்சு வருவோமா?
டாக்டரை பார்க்கக்கூடாதுன்றதுக்கு என்னென்ன சாக்கு புக்கு சொல்கிற?
என்ன மாமா, ஓகே தானே? ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஆஃபீஸ் போங்க, நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன். ஈவினிங் டைமில் என்னை கூட்டிகிட்டு போறீங்களா? கண்டிப்பாக 2 நாள் கழித்து நீங்கள் சீக்கிரமாக டோக்கன் வாங்க, அப்போ சீக்கிரமாக வந்து பார்த்துட்டு போயிடுவோம். அப்போ சரி வாங்க, கிளம்புவோம் வாங்க.
எது தேனு, ஏன் இப்படி பறக்கிற?
ஏன் என்னாச்சு மாமா? இல்லை மாமா, 30வது டோக்கன்னா ஈவினிங் டைம் ஆகிடும்ல, அதான் சொன்னேன். நீங்கள் தேவையில்லாமல் வெயிட் பண்ணுறதுக்கு அம்மா வீட்டுக்காவது போகலாம்ல மாமா.
ஆமாம், உன்னோட ரிப்போர்ட் எங்க?
பார்த்தீங்களா, நீங்கள் தான் ரிப்போர்ட் கேட்குறீங்க. அந்த பழைய ரிப்போர்ட்லாம் மறந்து வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டேன். நம்ம போய் எடுத்துகிட்டு வந்தால் தான் மேமுக்கு நம்ம ஐடி எல்லாம் எதுவுமே தெரியும். பேசாமல் எடுத்துகிட்டு வந்துடுவோமா?
அதுக்கெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை.
இல்லை மாமா, உங்களுக்கு தெரியாது, நான் அடிக்கடி வந்திருக்கேன்ல, அதனால எனக்கு தெரியும். எப்போவுமே ஃபைல் இருந்தால் மட்டும்தான் உள்ளார விடுவாங்க. நம்ம வீட்டுக்கு போய் ஃபைலெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவோம். போயிட்டு திரும்பி வரதுக்கு லேட் ஆகிடும். எப்படியும் 2 நாள் கழிச்சு போகலாமே.
அதுக்கெல்லாம் அவசியமே இல்லை.
ஏன் என்னாச்சு மாமா?
நான் ஃபைல்லாம் ஆல்ரெடி கொண்டு போய் கொடுத்துட்டேன்.
என்ன கொடுத்துட்டீங்களா?
ஆமாம்.
இல்லை மாமா, அந்த ஃபைலு எங்கே இருந்துச்சுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
நீ அந்த கபோர்டுக்குள்ளே தானே வச்சுருந்த?
ஆமாம், நீங்கள் எதுவும் எடுத்து படிச்சீங்களா?
அதெல்லாம் இல்லையே.
சவா, இப்போதான்ப்பா மனசு படபட நடிச்சதெல்லாம் அமைதியாகுது. நல்ல வேளை இவர் எடுத்து பார்க்கல, பார்த்துருந்தாரு அவ்வளோதான்.
ஏன் தேனு என்னாச்சு? அதில் எதுவும் டீட்டெயில் எதுவும் எழுதிருக்குமா?
இல்லை மாமா, இல்லை மாமா, எனக்கு ஒரு டவுட்டு.
ஆ சொல்லு தேனு.
இல்லை, நம்ம 30வது டோக்கன் தானே சொன்னீங்க, அப்புறம் எதுக்கு இப்பயே கொண்டு போய் கொடுத்துருக்கியே?
யார் சொன்னது 30வது டோக்கன்னு?
இல்லை மாமா, நான் சொன்னதுக்கு கரெக்டுன்னு சொன்னீங்க.
அதாவது நம்மளோட டோக்கன் நம்பர் 3.
என்ன 3ஆ?
ஆமாம் தேனு, அதுக்கு எதுக்கு இவ்வளோ அதிர்ச்சி ஆகுற?
அச்சோ, அப்போ உடனே நம்ம பார்த்துருவோமா? கடவுளே, என்னை ஏன் இப்படி சோதிக்கிற?
அப்போ சீக்கிரம் ஃபைலை கொடுத்து தானே ஆகணும்.
ஏன் மாமா, இந்த ஹாஸ்பிட்டலில் யாராவது உங்களுக்கு தெரியுமா?
இல்லை தேனு,
இல்லை, இவ்வளோ சீக்கிரம் வந்து 3வது டோக்கன்லாம் கிடைக்கிறது கஷ்டம்ல, அதனால தான் கேட்குறேன்.
நான் தான் நேற்றே ஃபோன் அடித்து புக் பண்ணிட்டேனே.
நேத்தேவா?
ஆமாம் தேனு, உன்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன், என்ன சும்மாவா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? பா போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுவோம்.
இல்லை மாமா.
அப்புறம் இன்னொரு விஷயம், ரிப்போர்ட்டும் வந்துருச்சு போல.
ஆ வந்துருச்சோ?
ஆமாம், ஃபைலை பார்த்து அவங்களே சொல்லிட்டாங்க, ரிப்போர்ட் இதில் தானே சார் இருக்கு அப்படின்னு.
ஐயோ.
சரி வா தேனு, நம்ம அங்கே போய் உட்காருவோம். கூப்பிட்டோன்னே டாக்டரை பார்க்க போகலாம்.
ஆ நீங்கள் போய் உட்காருங்க, நான் தான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
ரெஸ்ட் ரூமா? சரி போயிட்டு வா, ஒன்றும் பயம் இல்லை.
ஆ இல்லை மாமா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் உட்காருங்க.
ஆ சரி தேனு.
ஐயோ, இப்போ என்ன பண்ணுறது? டோக்கன் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, 3வது டோக்கன் வேற. போனோடனே இந்த மேடம் என்ன முடிவு எடுத்திருக்கீங்க அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிடும். எல்லாத்தையும் உளறி கொட்டிருமே. வேணான்னு சொன்னாலும் விடாது, ஏன்னா அதுக்கு காசு வரணும் பாரு. இப்போ நான் என்ன பண்ணுறது கடவுளே.
ரொம்ப தொண்டை கரகரங்குதே, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துருவோமா? என்னடா அது, நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு, பொசுக்குன்னு இப்படி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுப்போம். நல்லபடியா இருந்துச்சுன்னா ஹாஸ்பிட்டல் போக வேணாம். டேய் அப்பா, என்னடாச்சு உனக்கு? அது வந்துப்பா, நேத்து வெளியே சாப்பிட போனோம்ல, ஏதோ ஒத்துக்கலை போல. லூஸ் மோஷனும் போகுது, சளி இருமல் வேற, காய்ச்ச கூட அடிக்குது பாப்ப. என்னடா சொல்ற? லூஸ் மோஷன் போகுதா? ஆமாப்பா. காலையில ஒரு வாட்டி என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல, நான் மோரை கலக்கி கொடுத்துருப்பேன். இல்லப்பா, நான் மோரெல்லாம் குடிச்சு பார்த்துட்டேன். என்ன மோர் குடிச்சு நிக்கலையா? ஆமாப்பா. சரி, டேப்லெட் எதுவும் போட்டு பார்த்தியா? இல்லப்பா, டேப்லெட்டு நம்மளா எடுத்துக்க கூடாதுல்ல, ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் எழுதி கொடுத்தா தானேப்பா போட்டுக்கணும். அதனால நான் எடுத்துக்கல, மோர் தான் குடிச்சிட்டே இருக்கேன். சளி வேற பிடிச்சிருச்சுப்பா. அச்சோ, இப்போ கீதாவை எப்படிடா கொண்டு போய் விட்ட? பைக்கில் தான்ப்பா. ஆமா, அவளுக்கு இந்த விஷயம் தெரியுமா?
தெரியாது. ஏன்டா சொல்லல? இல்லப்பா, அவ ஏற்கனவே ஒரு நாள் லீவ் போட்டா, அதுக்கே பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. இதுல எனக்கு உடம்பு சரியில்லைன்னா அப்புறம் அவள் திருப்பி லீவ் போடுவாள்ல, அதனாலதான் நான் அவகிட்ட எதுவுமே நடந்துக்கிட்ட மாதிரி காமிச்சிக்கவே இல்லப்பா. நீ சொல்றதும் சரிதான். சரி இரு, உனக்கு சளிக்கு ஏதாவது கசாயம் இருந்துச்சுன்னா எடுத்துட்டு வரேன். சரிப்பா, சீக்கிரம் எடுத்துட்டு வரீங்களா? சரிடா, நீ படுத்து ரெஸ்ட் எடு. ஆ சரிப்பா. முருகானந்த தாத்தாவுக்கு ஃபோன் அடித்தேன், எடுக்கல. ஒரு வேளை அடிச்சாருன்னா நான் இன்னைக்கு லீவுன்னு மட்டும் சொல்லியிருப்பா. கடைக்கு நாளையிலேருந்து உடம்பு நல்லா இருந்துச்சுன்னா போய்க்கிறேன். ஆ சரிடா. எவ்வளோ காய்ச்சலா இருக்கு, உடம்பு வேற சரியில்லை. கண்டிப்பா வெளி ஃபுட்டுனால எதுவும் ஆயிருக்காது. ஒருவேளை கீதா கிட்ட இருந்து எதுவும் ஒட்டி இருக்குமோ தெரியலையே. மேடம், ரிப்போர்ட்லாம் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு டீட்டெயில் சொன்னீங்களா? ஃபர்தராக என்ன பண்ணலாங்கிறத முடிவெடுக்கலாம்.
அச்சோ போச்சு, மாமாவுக்கு எல்லா உண்மையும் தெரிய போகுது. இப்படி அழகா சிரிச்சுக்கிட்டு இருக்கவரு மனசு உடஞ்சி போக போறாரு.
சார், ரிப்போர்ட்டு ஆல்ரெடி வந்து 20 நாள் ஆச்சு.
ஆ தெரியும் மேடம்.
என்ன தெரியுமா?
ஆல்ரெடி என்ன டீட்டெயிலுங்கிறத அன்னைக்கே நான் உங்கள் ஒய்ஃபு கிட்ட சொல்லிட்டேன்.
ஆ, ஆனால் அது மட்டும் எனக்கு தெரியாது மேடம். ப்ளீஸ் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா?
சார், உங்களுக்கு ஸ்பெர்ம் கவுண்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
Okay madam.
என்ன ஓகேன்னு சொல்றாரு? ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மியா இருக்குன்னு சொல்றாங்க. இவர் புரியாம என்ன ஓகே சொல்றாரு? ஒருவேளை அதுக்கு மீனிங் தெரியலையோ? இல்லையே, அப்படிலாம் வாய்ப்பு இல்லையே. என்ன அப்ப எல்லா டீட்டெயிலையும் பார்த்துட்டாரோ? அச்சோ.
அதனால் உங்கள் ஒய்ஃபுக்கு ஐயுஐ பண்ணலான்னு டிசைட் பண்ணி சொல்லியிருந்தேன்.
ஓகே மேடம், அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா?
அதாவது சார்.
ஓகே மேடம், அதான் நீங்கள் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்களே, அதுலேருந்தே புரிஞ்சுக்கிட்டேன்.
ஓகே சார், ஃபர்தராக எப்போ ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம்?
மேடம், எப்போ இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வரணும்?
பீரியட் ஆகி செகண்ட் டேலேருந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தால் போதும்.
ஓகே மேடம், இன்னைக்கு தேனுக்கு பீரியட் ஆகி செகண்ட் டே தான். அப்போ இன்னிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாமே.
ஓகே சார், ஆனால் நீங்கள் டேப்லெட் சாப்பிட்ற மாதிரி வரும். 1 மந்த் டேப்லெட் எடுத்துக்கோங்க. அப்புறமா உங்களோட ஸ்பெர்ம் டெஸ்ட்டு பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமேட்டு தான் நாங்கள் என்ன ஏது எப்படி பண்ணலாங்கிறத முடிவு பண்ணிக்க முடியும். அதனால இந்த மந்த்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் வேண்டாம். உங்களோட ஃபஸ்ட்டு ஸ்டடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும்.
ஓகே மேடம், எனக்கு புரிஞ்சது. நீங்கள் ப்ரொசீட் பண்ணுங்கள், என்ன ஆகுதுன்னு பார்த்துக்கலாம்.
ஓகே சார், இதை முன்னாடியே முடிவெடுத்திருந்தீங்கன்னா இந்நேரம் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம்.
இல்லை மேடம், வீட்டில் என்ன ஏதுன்னு முடிவெடுக்கிறாங்கன்னு பார்த்துட்டு தானே சொல்ல முடியும்.
Okay sir.
அப்புறம் இன்னொரு விஷயம்.
ஆ சொல்லுங்கள் சார்.
இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் குழந்தை உண்டாச்சுங்கிற விஷயம் வேறு யாருக்கும் சொல்ல மாட்டீங்கல்ல?
இல்லைங்க சார், உங்கள் ஃபேமிலியோட அவ்வளோதான்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, எங்கள் ஃபேமிலிக்கே இதை பற்றி தெரிய வேணான்னு சொல்கிறேன்.
ஏன் சார்?
இல்லை, அவங்க தெரிஞ்சால் வேறு ஏதாவது தப்பாக நினைப்பாங்க.
இல்லை, இதில் என்ன தப்பாக நினைக்கிறதுக்கு இருக்குது? சரி ஓகே சார், அது உங்களோட ப்ராப்ளம். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுவே எங்களுக்கு ஓகே தான். அப்புறம் உங்களுக்கு டேப்லெட் எழுதி தரேன். 1 மந்த் நீங்கள் தவறாமல் சாப்பிடணும். கொஞ்சம் காய்கறி, கீரை இதெல்லாம் நிறைய எடுத்துக்கோங்க.
ஆ ஓகே மேடம், கண்டிப்பாக எடுத்துக்கிறேன்.
ஃப்ரூட்ஸ் கூட எடுத்துக்கோங்க.
ஆ okay madam.
சரி, ஃபர்தராக என்ன ஏதுங்கிறத நெக்ஸ்ட் மந்த் பார்க்கலாம்.
ஆ okay madam, thank you.
நான் பார்க்கறது கனவா நினவா? கனவுல வர மாதிரியே இருக்கு. மாமா இந்த விஷயத்தை கேட்டு அதிர்ச்சி அடையாம சிரிச்சுக்கிட்டே எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன நடக்குது இங்க? ஐயோ, எனக்கு மண்டையே பிச்சுக்கணும் போல இருக்கே. எப்படி இவருக்கு உண்மை தெரிஞ்சிருக்கும்? ஒருவேளை ரிப்போர்ட்ல எதுவும் பார்த்துருப்பாரோ?
ஆமாண்டி, ரிப்போர்ட்ல தான் நான் பார்த்தேன்.
என்ன என்ன மாமா சொல்றீங்க?
எனக்காக நீ எவ்வளோ விட்டு கொடுத்துருக்க.
மாமா, நீங்க எதை பத்தி பேசுறீங்கன்னு?
நல்லா புரியும் உனக்கு, சும்மா நடிக்காத என்ன.
நடிக்கிறேனா?
ஆமாம், எவ்வளோ நெஞ்சழுத்தம் உனக்கு. என் மேலே குறைய வச்சுக்கிட்டு உன்னை எல்லாரும் திட்டுறாங்க, வாய்க்கிலேயே பேசுற நீ திரும்பி பல்ல பிடுங்கி விட வேண்டியதானே?
இல்லை மாமா.
பல்ல உடைக்க போறேன் பாரு.
என்ன என் பல்ல உடைக்க போறீங்களா?
ஆமா பின்ன வேற என்ன பண்ண சொல்ற?
இல்லை மாமா.
இல்ல நான் தெரியாம தான் கேட்குறேன், நீ என்ன பெரிய தியாகியா?
மாமா.
இல்ல தியாகி பட்டம் எதுவும் அவார்டு எதுவும் கொடுக்க போறாங்களா?
இல்லை மாமா.
பின்ன என்ன தேனு, என் மேல அவ்வளோ குறைய வச்சுக்கிட்டு எங்க அம்மா அவ்வளோ திட்டு திட்டுறாங்க, உனக்கு கோவமே வரலையா மேல?
இல்லை மாமா, ஏன்னா உங்களை எனக்கு அவ்வளோ பிடிக்கும்.
என்ன தேனு, நான் உனக்கு அப்படி என்ன பண்ணிட்டேன்?
உங்கள் மேலே வச்சிருந்த லவ் தான் மாமா காரணம். என்ன ஆனாலும் நீங்கள் என்னோட மாமா. என்னைய எப்படி நல்லா பார்த்துக்கிறீங்க தெரியுமா? அடுத்தவங்க முன்னாடி உங்களை தனக்குள்ளேயே வச்சிருவேனா நான்?
தேனு,
எனக்கு நீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும் மாமா.
உண்மையாலுமே சொல்றேன் தேனு, உன்னை மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைக்க நான் தான் தேனு கொடுத்து வச்சிருக்கணும்.
இல்லை மாமா, உங்களை மாதிரி ஹஸ்பண்ட் கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். உங்களுக்காக நான் எதையும் இழக்க தயாராக இருக்கேன். சொல்லப்போனால் என் உயிரை கூட உங்களுக்காக.
அந்த மாதிரி எதுவும் பேசாத தேனு, இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தா அடிச்சிருவேன் பாத்துக்கோ. நீ என்னோட உசுறு தெரியுமா? உன்னை மாதிரி ஒய்ஃப் கிடைக்க நான் வர இருந்திருக்கணும் தேனு. ஏதோ போன ஜென்மத்துல நான் ஏதோ பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கேன், அதான் நீ எனக்கு ஒய்ஃபா கிடைச்சிருக்க. இங்க பாரு தேனு, நடந்தது நடந்து போச்சு. என்ன மேட்டாவது எதையும் என்கிட்ட இருந்து மறைக்காத. அது நான் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, யாரு சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, என்கிட்ட இருந்து இனிமே நீ எதையும் மறைக்க கூடாது.
ம் சரிங்க மாமா.
அப்புறம் தேனு, அடுத்த மாசத்துக்கு அப்புறம் நீ கன்சீவ் ஆயிடுவ.
மாமா, உங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டு ஓகேவா?
இதுல என்னடி இருக்கு? அவங்க தான் எக்ஸ்பிளைன் பண்ணாங்களே, இது நார்மல் மாதிரி தானே. அப்புறம் எதுக்கு நான் பயப்படணும் அதை நினைச்சு?
இல்லை மாமா, வீட்டுக்கு யாரும் தெரிய வேணாம்னு சொன்னீங்கல்ல, அதான்.
ஆமா தேனு, கண்டிப்பா இந்த மாதிரிலாம் சொன்னோம்னா அம்மாவுக்கு புரியவே புரியாது. அவங்க வேற ஏதாவது ஒண்ணு நினைச்சிட்டே இருப்பாங்க. அதனாலதான் அவங்கள்ட்ட போய் எதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு, எப்படியா இருந்தாலும் நீ நார்மலா தரிக்கிற மாதிரி தானே தரிப்ப, அப்ப பாத்துக்கலாம். இப்ப சொல்லு, இன்னும் 2 மாசம் கழிச்சு நீயும் பிரெக்னென்ட் ஆயிடுவ.
நான் மட்டும் ப்ரெக்னென்ட் ஆயிட்டேன், அப்புறம் நீங்கள் தான் என்னை பார்த்துக்கணும்.
அச்சோ, மகாராணியை நான் பாத்துக்காம வேற யார் பாத்துப்பா?
அப்புறம் நிறைய கட்டளையெல்லாம் விடுவேன், என்னை தூக்கிட்டு போகணும், அப்புறம் சாப்பாடு ஊட்டணும்.
ஓ, இதெல்லாம் இருக்கா? மகாராணி கட்டளை இடுங்கள், உங்களுக்காக நான் எதுவும் செய்ய தயாரா இருக்கேன்.
தேடி பொன் வண்டோடும் மலர் தேடி என் வாழ்வில் நீ வந்தது விதியானால் நீ எந்தன் உயிரன்றோ.
எங்க இன்னும் மாமா என்ன காணோம்? கால் பண்ணி பாப்போமா?
கயலு கயலு எங்க இருக்க?
ஏன் அம்மா கத்திட்டே வருது? என்னாச்சுமா? ஏன் வரும்போது கத்திட்டே வர?
உன் புருஷன் பண்ண லட்சணம் அந்த மாதிரி.
என்னது மாமாவா?
ஆமாண்டி, அந்த ஓமாவை தான் சொல்றேன்.
என்னன்னு தெளிவா சொல்லுமா.
உன் புருஷன் உன் கூட பேசிக்கிட்டு சிரிச்சிட்டு இல்லாம அங்க ஒரு பொண்ணு கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டு பார்க்ல சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காருடி.
இல்லாம என்ன? அம்மா வேற யாரையாவது பார்த்துட்டு வந்துட்டு ஏன் மாமான்னு சொல்லாத.
பாடி, நான் சொன்னாதான் நீ நம்பவே மாட்டியே. பக்கத்துல தான் உன் சித்திக்காரையும் பார்த்துட்டு தான் வந்திருக்கா. அவளையும் தான் கூட்டிட்டு வந்திருக்கேன், அவளையே கேளு.
சித்தி, அம்மா சொல்றது உண்மையா? சித்தி உங்களை தான்.
ஏண்டி வாயை திறந்து பேச வேண்டி. என்னம்மா அண்ணன் பையன் நல்ல பையன் நல்ல பையன் சொல்லிட்டு இருந்த, இப்ப நீ தானே என் கூட பார்த்த? அவதான் கேக்குறாள், பதில சொல்லு.
நீ சும்மா இருமா. என்ன அவங்கள மிரட்டுறியா?
ஏண்டி உன் வாழ்க்கையே இப்படி ஆயிட்டு இருக்குங்கிறேன், என்னைய பார்த்து மிரட்டுறியா அது இதுன்னு கேக்குற? எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா உன் வாழ்க்கையை நினைச்சு.
நீ கொஞ்சம் பேசாம இருமா. சித்தி நீங்க சொல்லுங்க, நீங்க பார்த்தது என் மாமாவை தானா? சொல்லுங்க சித்தி.
சொல்ல போறியா இல்லையாடி நீனு?
அம்மா நீ எதுக்குமா அவங்கள மிரட்டிட்டே இருக்க?
ஏண்டி உனக்கு புரியல? அவ தான் அம்புட்டு அமைதியா இருக்கால, அவ மூஞ்சிய பாரு, அதுல இருந்து உனக்கு தெரியல?
சித்தி நீங்க சொல்லுங்க, அவரை தான் நீங்க பாத்தீங்களா?
ஆமா கயலு, உன் வாழ்க்கை இவ்வளவு நாசமாகும் நான் நினைச்சு கூட பார்க்கல. என்ன மன்னிச்சிரு கயலு, உண்மையாலுமே நான் பார்த்தது அர்ஜுனை தான்.
இல்ல நான் நம்ப மாட்டேன். என் மாமா அப்படி எனக்கு துரோகம் பண்ண மாட்டாரு. நீங்க எல்லாரும் சேர்ந்து என்கிட்ட பொய் சொல்றீங்க.
ஆமா, நாங்க பொய் சொல்றதுக்கு நீ என்னோட எதிரியோட பொண்ணு பாரு. ஏண்டி ஏண்டி நான் சொல்றதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறேன். அப்பவே நான் கேள்விப்பட்டேன் உன் மாமாவோட நடத்தையே சரியில்லை அப்படி இப்படி நான் கேள்விப்பட்டேன். சரி வயிற்று பிள்ளைக்காரி உன்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாதுன்னு நான் அமைதியா இருந்தேன். ஆனா இப்ப வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. இங்க வந்து உன் கூட இருக்கிறாருன்னு பார்த்தா அங்கேயும் அவளை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்காரு தெரியுமா?
நீ சும்மா இருமா. என் மாமா அந்த மாதிரி பண்ண மாட்டாரு. எதையும் தீர விசாரிக்காம நான் யார் சொல்றதையும் நம்ப மாட்டேன்.
ஆமாண்டி, நீ இப்படி ஏறு, அவன் உனக்கு நல்லா மிளகா அரைச்சிக்கிட்டு தான் போறான். என் அண்ணன் குடும்பம் தானேன்னு சொல்லிட்டு ரெண்டு பிள்ளையும் கட்டினேன். ஒண்ணு என்னடாடா பேச்சே கேட்க மாட்டேங்குது, இன்னொன்னு தான் இஷ்டத்துக்கு போகுது. என்னத்த சொல்ல?
நீ சும்மா தேனெல்லாம் குறை சொல்லிக்கிட்டு இருக்காத. என் மாமாவும் ஒன்றும் அந்த மாதிரி கேரக்டர்லாம் கிடையாது. கண்டிப்பா இதுல தப்பு ஏதோ ஒன்று நடந்திருக்கு. மாமா வரட்டும், கண்டிப்பா நான் கேட்குறேன். ஆனா நீங்க சொல்ற எதையும் நான் நம்ப மாட்டேன். என் மாமாவை பத்தி எனக்கு தெரியும். சும்மா யார்கிட்டயாவது என் மாமாவை பத்தி ஏதாவது பேசுனேன் அவ்வளோதான் பார்த்துக்கோ. இந்த கையில் கையெல்லாம் இருக்க மாட்டா.
அடி போடி, நீயும் உன் மாமாவும் அங்க பாரு, உன் மேல வச்சிருந்த சித்தியே அப்படி அழுதுகிட்டு கிடக்குறா. நான் சொல்லிதான் நீ நம்ப மாட்டே சரி, ஆனா உன் சித்தி எதுக்குடி அவ இவ்வளவு கண்ணீரை விடணும்? நானே இவ சின்ன பொண்ணு மூணு பேரும் அந்த கண் கொள்ளாத காட்சியை பார்த்துட்டு தாண்டி வரோம்.
சித்தி எனக்கு நம்பிக்கை இருக்கு. என் மாமா எனக்கு எப்பவுமே துரோகம் நினைக்க மாட்டாரு. நீ எல்லாம் பொய் சொல்றீங்க. இவ்வளோ சொல்றீங்களே, பக்கத்துல போய் நின்று என்ன பேசுறாங்கன்னு கேட்டீங்களா?
அவங்க ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல உட்காந்துருந்ததே என்னால சகிச்சுக்க முடியல. இதுல அவங்க என்ன பேசுறாங்கன்னு வேற நாங்க கேட்டுட்டு வரணுமோ? என்னடி பேசுற நீ? வயிற்றுல புள்ள தச்சியோட இருக்காளே, தான் பொண்டாட்டியோட ஆசையா பேசுவோன்ற நினப்புலாம் உன் புருஷனுக்கு கிடையாது.
இங்க பாருமா, என் மாமா பத்தி ஏதாவது நீ பேசுன.
சும்மா நிறுத்துடி. மாமா மாமான்னு நீ தான் உயிரை விடுறியே தவிர அந்த மனுஷன் உன் மேல பாசமா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. நான் வளகாப்புலே பார்த்துட்டேன். நீ நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுற மாதிரி போற, மூஞ்சியை திருப்பி திருப்பிக்கிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டு இருக்காரு. நீ நோட் பண்ணியோ இல்லையோ, நீ சகிச்சுக்கிறியோ என்னமோ, இதெல்லாம் நான் நோட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். சரி எதுவும் கேட்க வேணாம், நீ புள்ளத்தாச்சி பிள்ளையா இருக்கியன்றதுக்காக தான் நான் அமைதியா இருந்தேன். அப்பவே எனக்கு ஏதோ மனசுல பட்டுச்சு. ஆனா அவர் இவ்வளவு மோசமா நடந்து பாருன்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கல.
நிறுத்துமா. என் மாமாவை பத்தி யார் என்ன பேசினாலும் எனக்கு பிடிக்காது. அதுவும் நீ இந்த மாதிரி பேசுறதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது. இன்னமே என் மாமா பத்தி நீ ஏதாவது ஒரு வார்த்தை பேசுன அவ்வளோதான், நான் இந்த வீட்டை விட்டே போயிடுவேன். இருக்கிறது ஒரு வாரம் தான், நல்லபடியாக இருந்துட்டு போகணும்னு நினைக்கிறேன். நீ சொல்ற கதையெல்லாம் நம்பிக்கிட்டு நான் என் மாமா கூட சண்டை போட்டுட்டுலாம் வெளியில போக மாட்டேன். அதை நல்லா புரிஞ்சுக்கோ.
பாத்தியாடி அவ பேசிக்கிட்டு போறத நம்ம என்னமோ அவளை அவ புருஷங்கிட்ட இருந்து பிரிக்கிறோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. உண்மை தெரிஞ்சா அவளால தாங்கிக்கவே முடியாது. பாவம் வயிற்று புள்ளக்காரியா இருக்காளே, சரி பக்குவமா எடுத்து சொல்லுவோன்னு பார்த்தா நம்மள நம்பாம அவ மாமா தான் முக்கியம்னு எப்படி நிக்கிறா பாரு. நீ ஏண்டி எப்படி அழுக அழுகிட்டு இருக்க? இல்லக்கா, நானும் அர்ஜுன் தம்பி ரொம்ப நல்லவர் தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம கையிலுக்கு ஏத்த ஆளு அர்ஜுனா தான் இருக்கணும்னு நினைச்சேன். ஆனா அவனும் இந்த மாதிரி மாறுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலக்கா. மனசெல்லாம் வலிக்குது. நீ சொல்லும் போதெல்லாம் நான் நினைப்பேன், ஏன் அக்கா இப்படி திட்டுது அப்படி இப்படின்னு. ஆனா இப்பதான் புரியுது, நம்ம ரெண்டு பேரும் பார்த்தவங்க, அதனால இப்படி நிக்கிறோம். அவ இன்னும் பார்க்கல தானே, கேள்விதானே படுறா. அவளுக்கா புரியும் போது என்ன ஏதுன்னு அவளே பேசிப்பா. நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்கக்கா. இந்த விஷயத்தை நம்ம பெருசாக்கணும்னா நம்ம கையில் வாழ்க்கை தான் பாதிக்கப்படும். அதுக்குன்னு இந்த மாதிரி உள்ள மனுஷங்கிட்ட எப்படி ஏன் பொண்ணு விடுறது? இருங்கக்கா, இன்னும் என்ன உண்மை ஏதுன்னு தெரியலல்ல, கொஞ்சம் அமைதியா இருங்கக்கா. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன இருந்தாலும் என் பொண்ணு வாழ்க்கை இந்த அளவுக்கு மோசமா போகும்னு நான் கனவுல கூட நினைக்கலடி.